ஆ ஆ ஊத்து ஊத்தியா ஊத்தியா. ம்.
யோ ஆடிட்ரு, சிக்கனை வாங்கிக்க சொன்னல, எங்க நீயே சாப்பிட்டியா?
உள்ள வச்சுட்டேன், மறந்துட்டேன், எடுத்துட்டு வரேன்.
போயிடுவா சோம்பேறி.
இருங்க இருங்க. கால் கால் கொஞ்சம் எடுங்க அப்படியே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க
சார் சிக்கனை சாப்பிடுங்க சார்.
ஏ you take
சார். ஏய் வேணாம், thank you, no thanks.
it yes.
Super catch, IPL போட்டிக்கே போலாயா நீ?
Naidu, சாப்பிடு.
Thank you sir, no mention.
ஐயோ, எனக்கு சூடாக இருக்குது.
சூடா இருக்கா?
ம்,
சூப்பராக இருக்கா? சூடா இருக்கா சார்?
சூப்பராக சூடாக இருக்குது.
சூப்பராக சூடா இருக்கா? ஆடிட்ரு சுபாஷ் சூப்பரு.
ஐயோ, இந்த சிக்கனில் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி போட்டிருக்காங்க.
பா சாப்பிடியா.
சார், உங்களுக்காக லெக் பீஸு, பக்கோடா, சிக்கன் கிரேவிலாம் இருக்குது. வெள்ளரிக்காய் எடுத்து சாப்பிட்றீங்களா சார்? 1 மினிட். இந்த கிரேவி எடுத்து சாப்பிடுங்க சார். அது
இல்லை வேணாம் வேணாம்
நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். இதை சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஜிவ்வுன்னு அப்படியே கும்முன்னு.
நாயுடு.
சாரி சார், சாரி சார், வாயை இடம் மாற்றி வச்சிங்க, அதான் தடுமாறிட்டேன்.
ஏ
Okay, no problem.
Santhosh sir, நீங்கள் எங்கேயும் போகவே கூடாது, எங்கள் கூடவே இருக்கணும், எப்பயும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் தெரியும் சார், கேள்விப்பட்டோம். உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியும் சார்.
ஆமாம் சார், நீங்கள் என்ன சார் எங்களை மாதிரி போதைக்காக குடிக்கிறீங்க? மனசில் இருக்கிற வேதனை தாங்காம தான் சார் குடிக்கிறீங்க. குடிங்க சார். ஐயோ ஆடிட்டு கொடுங்க சார், டம்ளர் கொடுங்க சார். இதில் ஊற்றியா இந்த
குடியா குடியா நாயுடு குடியா.
எக்ஸ்கூஸ் மீ, இந்தாங்க சார், சாப்பிடுங்க சார், என்ஜாய் பண்ணுங்க சார்.
யார் டம்ளர் இது? நம்மளுக்கு தான் நினைக்கிறேன். ஆ சந்தோஷ் சார், உங்களுக்கு தோன்றப்பெல்லாம் இங்கே வந்துருங்க சார். ஆ ஏன் தோன்றப்பெல்லாம்? நீங்கள் பெர்மனெண்ட்டாக இங்கே இருங்க சார், நாங்கள் பார்த்துக்குறோம். உங்கள் மனசில் இருக்க கஷ்டம் தீர்ற வரைக்கும் நீங்கள் இங்கே இருங்க சார்.
ஆமாம் சார், இங்கேயே இருந்துருங்க சார், 3 பேரும் ஜாலியாக.
நான் ஜாலிக்கார குடிக்கல, மனசில் கஷ்டம், அப்படி மனசு கஷ்டப்படுது. கஷ்டத்தில் தான் நான் பைத்தியக்காரன். நான் சரியான ஒரு பைத்தியக்காரன், அறிவு கெட்டவன், முட்டாள். I'm a bloody fool. நான் ஒரு முட்டாள்.
சார் நீங்கள் ஏன் சார் அப்படிலாம் சொல்கிறீங்க? நீங்கள் யார் சார்? கிங். கிங்குன்னா ராஜா சார், நீங்கள் ராஜா.
ஆ ராஜா யாரு? நானா? ஆமாம், ராஜானா நான் வந்து ஒரு முட்டாள் ராஜா, ஃபூலிஷ் கிங்.
ஐயோ விநாயகர், சும்மா இருயா. அவரே ரொம்ப வேதனையில் இருக்காரு, இப்போதான் வந்து என்னவோ.
எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தானா எப்படி ஒரு தப்பு பண்ணுவேன்? இப்போ நான் வேதனையில் இருக்கிற வேதனைக்கு யார் காரணம்? நான் அவ்வளோ வேதனை பார்த்ததுனால இப்போ நானே வேதனையில் இருக்கிறேன். எவனாவது எந்த பைத்தியக்காரனா அந்த பிளடி தேர்ட் ரேட்டட் மாலத்தியையும் என் பாரதியையும் கம்பேர் பண்ணுவானா? நான் கம்பேர் பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. நான் பண்ணது பெரிய பெரிய தப்பு. என்னால் என்ன மன்னிக்க முடியல.
சார் சார்
ஆ
ஐயோ ஐயோ, பார்த்து பார்த்து, ஐயோ நாயுடு தூக்கியா,
பார்த்து பார்த்து ஐயோ
ஆ
பார்த்து பார்த்து சார்,
தூக்கிய மெதுவா மெதுவா,
ஓகே ஓகே ஓகே.
ஒன்றில் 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 ஒன்றில்.
ஸ்டெடி ஸ்டெடி.
Ah
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
All right.
ah alright alright.
Santhosh sir, ஐயோ ஓகே, இது okay.
சரி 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 Sir.
Santhosh sir, Santhosh sir, ah deep sleep, நல்லா தூங்குங்க.
Santhosh sir.
ஓகே, ஆ Take rest.
முடியலையா?
யோ சொட்ட ஊத்திய சார். சந்தோஷ் சார் கேக்குதா?
Ah ah.
சந்தோஷ் சார், சந்தோஷ் சார்.
யோ
ஆ
அவர் தான் டீப் ஸ்லீப்ல மட்டை ஆயிட்டார்ல, அப்புறம் எதுக்கே கூப்பிட சொட்ட?
ஆ யோ வெளியே வந்துட்டியா? யோ
உழுந்தா உழுந்துட்டு போட்டியா, நீ ஊத்து.
ஆ எவ்வளோ நாள் பார்த்தாரு உனக்கு? ஐயோ சரக்கு கம்மியாக இருக்கு.
ஆச்சா சீக்கிரம் ஊத்தியா சோம்பேறி.
குடி. ஏன் பசங்க சந்தோஷ் சார் தூங்கிட்டாரா?
யோ, அவர் மட்டும் சொன்ன காது கேட்கல உனக்கு?
நாயுடு, நடராஜன் சார் நடராஜன் சார் தான்.
ஆ ஆ
அவர் பிளான் பண்ண மாதிரி முதல் பால்லே சிக்ஸ் அடிச்சார் பாத்தியா? ஆமா, நீ இப்ப என்ன சொன்ன? சந்தோஷ் சார் மட்டை ஆயிட்டார் தானே?
ஆமாம் ஆமாம்.
இனி நடராஜன் சார் இல்லை, இந்த சந்தோஷ் மட்டதான். இனி இந்த சந்தோஷ் மட்டையை வச்சு நடராஜன் சார் அடிக்க போற ஒவ்வொரு பாலும் இனி சிக்ஸர் தான்.
நான் நினைக்கிறேன் நம்ம நடராஜன் சார் பிளான் பண்ண மாதிரி இந்த சந்தோஷம் குடிகாரனாக்கி அவரை குடிக்க அடிமையாக்கி டி அடிக்ஷன் சென்டரில் சேர்த்து அவருக்கு பண்ணாங்கல்ல ஏற்கனவே கால்லையும் கையிலையும் சங்கிலையும் மாட்டினாங்கல்ல, அந்த மாதிரி மாட்டி அழகு பார்க்க போறாரு.
ஐயோ கண்டிப்பாயா, இப்பயே அந்த சீனு என் கண்ணு முன்னாடி ஓடுதியா?
எங்கேயா ஓடுது? புடியா ஓடிட போகுது. புடி புடி.
நாயுடு, இந்த சந்தோஷத்தை நம்ம ரெண்டு பேரும் நல்லா கொண்டாடணும்.
கொண்டாடலாம் கொண்டாடலாம்.
இல்லை கொஞ்சம் ஊத்தியா?
ஊத்து ஊத்து.
ஏய் நாயுடு, ஊத்தியான்றல.
ஆ ஊத்தியா நீ ஊத்தி ஊத்தி எல்லாம் குச்சி முச்சி மாதிரி.
இதுக்குள்ள மட்டையாயிட்டியாடா?
ஊத்து ஊத்து, சீக்கிரம் ஊற்றி குடி.
சரக்குங்க அட, எனக்கெல்லாம் மொத்தத்தை குடிச்சியாடா? அட பாவி, நல்லா இல்லையா நீ? ஏய் காரடே ஃபே.
ஏய், மரியாதை இல்லாமல் காதில் போற.
The number you are trying to reach is currently switched off. Please try again later.
என்னடா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறானா?
இல்லை பெரியப்பா, சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
இப்படி பண்ணா என்னடா பண்றது? மறுபடியும் இப்படி குடிக்க ஆரம்பிச்சிட்டானப்பா. எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நிறுத்தினும் அவன் ஏன் குடிக்கிறான்னு எனக்கு புரியுதுப்பா. எவன் லைஃப்ல பிரச்சனை இல்லை, குடிச்சா சரியா போயிருமா? இந்த வாசல்ல ஒருத்தன் குடிச்சு சீரழிஞ்சு போய் உட்காந்துருக்கான், அவனை பார்த்தாலும் புத்தி வர வேணாம்.
ஆமாம், நீ ரொம்ப நல்லா வாழ்ந்துட்ட. சந்தோஷ் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னு எனக்கு தானடா தெரியும்.
ராஜேஷ், பாரதிக்கு ஃபோன் பண்ணி பாரு.
ஆ
ஹலோ.
அனி, அனி, அண்ணா அங்கே வந்தாரா?
சொல் ராஜேஷ். இல்ல ராஜேஷ், என்னாச்சு?
அண்ணி, வெளியில் போனவர் இன்னும் வரல. இப்போல்லாம் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதான் கொஞ்சம் பயமாக இருக்கு. அனி, அனி கேட்குதா? அனி.
நீ ஃபோன் பண்ணி பாத்தியா?
ஆ, ஃபோன் பண்ண நீ, ஆனால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. பெரியப்பா ரொம்ப பயப்படுறாரு அண்ணி. ஏற்கனவே ஒரு தடவை இப்படி தான் குடிச்சிட்டு, அதான் உங்களுக்கு எல்லாமே தெரியுமே, அது மாதிரி ஏதாவது இருக்குமான்னு தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது.
ராஜேஷ், அவரு எங்கேயும் போயிருக்க மாட்டாரு. வீட்டை விட்டா அவருக்கு ஆஃபீஸ் தான், வந்துருவாரு, பயப்படாதீங்க. ராஜேஷ், மாமாவை பார்த்துக்கோ.
ஆ
மாத்திரை கொடுத்துட்டியா?
ஆ கொடுத்தாச்சு அண்ணி. சரிங்க அண்ணி, நான் வச்சிட்றேன்.
என்னடா அங்கேயும் போகலையா?
இல்லையா பெரியப்பா?
எங்க எடுத்து தேடுறது? எங்க போயிருப்போம் ஒன்றும் புரியல.
என்ன பாரதி, யார் ஃபோன்ல?
ராஜேஷ் ஃபோன் பண்ணம்மா. சந்தோஷ் இன்னும் வீட்டுக்கு வரலையா? இப்பெல்லாம் அவர் ரொம்ப குடிக்கிறாராம். எல்லாம் என்னாலதான், நான் தான் காரணம்.
எல்லாமே தெரிஞ்சும் ஏன் தான் நீ இப்படி பண்றியோ?
என்ன இந்த நேரத்தில் சித்தி ஃபோன் பண்றாங்க? ஹலோ,
தேவிச்செல்லம்,
என்ன சித்தி, என்ன இந்த நேரத்துக்கு பதட்டமா ஃபோன் பண்ற? அப்பா ஓகே தானே?
எங்க இருந்துடா அவர் நல்லா இருக்கிறது? சந்தோஷ் எங்க போனே தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். அதான் எங்க எல்லாருக்கும் ஒரே பயமா இருக்கு. தேவிச்செல்லம் அங்கேயாவது வந்தானா?
இல்ல இல்ல, இங்க எதுவும் வரலையே சித்தி. நீ டென்ஷன் ஆகாத, வந்துடுவான். என்ன ஆச்சு
அது ஒன்றும் இல்லடா, செக்யூரிட்டி கிட்ட குடிக்க வாங்கிட்டு வர சொன்னான். மாமா அவனை மிரட்டி வச்சிருக்காரா, அதனால போக முடியாதுன்னு சொல்லிட்டான். கோவத்துல திட்டிட்டு உடனே சந்தோஷ் வெளியே கிளம்பிட்டான். குடிச்சிட்டு கார் ஓட்டுவான்னு நான் கார் சாவி எடுத்து மறைச்சு வச்சுட்டேன். கார் சாவியை என்கிட்ட கேட்டான். நான் தெரியாதுன்னு சொன்ன உடனே அவன் நடந்தே போயிட்டான். ஆனா இன்னும் வரலடா. எங்களுக்கெல்லாம் ஒரே பயமா இருக்கு.
சித்தி? நீ பயப்படாத, அவன் எங்க போயிட போறான்? நீ பாரதிக்கு ஃபோன் பண்ணியா? அங்கதான் போயிருப்பான்.
ராஜேஷ் பாரதிக்கு ஃபோன் பண்ணா, ஆனா அங்கேயும் வரலன்னு சொல்லிட்டாடா. தேவிச்செல்லம், எனக்கு மனசெல்லாம் படபடன்னு இருக்குடா, ஒண்ணுமே புரியல.
இங்க பாரு, இங்க பாரு, நீ அதெல்லாம் நினைச்சு ஏடா குடும்பம் எதுவும் நினைக்காத சித்தி. ஒன்னும் நடந்திருக்காது, அவன் வந்துருவான், நீ கவலைப்படாத, தைரியமா இரு.
சரிடா, வந்தானா ஃபோன் பண்ணு, நான் வச்சிடுறேன்.
சரி.
மாமா, தேவி வீட்டுக்கும் சந்தோஷ் போலியா?
ராஜேஷ் வந்து தூங்குங்க. நீங்க தூங்காம இருந்தா மட்டும் அவர் வந்துட போறாரா என்ன?
ஏய், என்ன சமயம் போது தெரியாம போ, உள்ள போ, போ சொல்டா.
மாலதி, உள்ள போ. போன்னு சொல்கிறாங்களே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.